Praise the Lord. இன்றைய வசனம், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு. நீங்கள் வியாதியால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கீங்களா? வியாதியோட கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஏசப்பா சொல்லு சொல்லுகிறார், வியாதியை உங்களிருந்து விலக்குவேன்னு சொல் சொல்லுகிறாங்க. எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் இயேசுவால் சுகப்படுத்த முடியும், இயேசுவால் சுகத்தை கொடுக்க முடியும். ஏன்னா மத்தேயு எட்டு ஒன்றில் நாலில் ஒரு குஷ்டரோகி இருக்கான். அந்த குஷ்டரோகிக்கு வந்து குஷ்டரோகம் இருந்தனால அவனை ஊருக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க. குஷ்டரோகம்னா உடம்பு முழுவதும் பொக்களம் பொக்களமாக வந்து அதில் நீர் வடியும், ரத்த வடியுமா. அதை வந்து நாய்கள் வந்து என்ன பண்ணுமா, நக்குமா. அப்படிப்பட்ட அந்த வியாதியை, குஷ்டரோகத்தை ஏசப்பா என்ன பண்ணாங்க, சுகப்படுத்தினாங்களாம். அதே மாதிரி அப்படிப்பட்ட குஷ்டரோகத்தையே இயேசுவால் சரி சுகத்தை கொடுக்க முடியுமானால் உங்களுக்கு இருக்கிற வியாதிகள் இயேசுவுக்கு பெரிய விஷயமே இல்லை. இயேசுவால் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு இருக்கிற வியாதி என்ன பண்ண முடியும், நீக்கி போட முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குஷ்டரோகி என்ன பண்ணான்னா, ஒரு நாளாக இயேசுவா இயேசு ஏசப்பா வராங்கன்னு கேள்விப்பட்ட உடனே ஓடி போய், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் சொல்லி கேட்டானா. அப்போது ஏசப்பா அவனுடைய விசுவாசத்தை கண்டாரா. ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெ தெரியும், நம்ம நம்மளுக்கு இருக்கிற அந்த குஷ்டரோகி ஒரு வியாதியை வியாதியை யாரும் என்ன பண்ண முடியாது, நீக்கி போட முடியாது, சரி பண்ண முடியாது. ஆனால் இயேசுவால் மட்டும் என்ன பண்ண முடியும், எனக்கு இருக்கிற இந்த வியாதியை என்ன பண்ண முடியும், நீக்க முடியும். என்ன பண்ணானா, விசுவாசமாக என்ன பண்ணானா, ஆண்டவரே உமக்கு சுத்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று கேட்டானா. அப்போது அவனுடைய விசுவாசத்தை ஏசப்பா கண்ட உடனே என்ன பண்ணானா, அவன் அவன் மேல் தன் கையை வைத்து எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகுன்னு சொன்ன உடனே அந் அந்த சொன்ன உடனே அவனுக்கு இருந்த அந்த குஷ்டரோகம் என்ன ஆயிற்றான், நீங்கிற்றான். அப்போது அவனை விசுவாசத்தோடு என்ன பண்ணான், ஏசப்பா கிட்ட கேட்டானா. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏசப்பா கிட்ட விசுவாசமாக என்ன பண்ணணும், கேட்கணும். எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் ஏசப்பாவால் சுகத்தை கொடுக்க முடியும். டாக்டர்ஸால் கைவிடப்பட்டீங்களா, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ.